அண்மை செய்தி, மே பதிமூன்றாம் தேதி அந்தமான் கடல் பகுதியில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு சாதகமான சூழல் நிலவுகிறது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் வழக்கம் போல் ஜூன் மாத தொடக்கத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்பு உள்ளது என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் மே பதிமூன்றாம் தேதி அந்தமான் கடல், தென்கிழக்கு வங்கக்கடலின் சில பகுதிகள், அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் தென்மேற்கு பருவமழை துவங்குவதற்கான சாதகமான சூழல் நிலவுவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் ஜூன் தொடக்கத்தில் தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. முழு விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், விவரங்கள் என்ன?
வணக்கம். கடந்த ஆண்டு மே பத்தொன்பதாம் தேதி வாக்குல தென்மேற்கு பருவமழை அந்தமான் கடல் பகுதியில உருவாகிய நிலையில இந்த ஆண்டு முன்கூட்டியே மே பதிமூன்றாம் தேதி வாக்கிலேயே தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான ஒரு சாதகமான சூழல் நிலவி வருவதாக தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக அந்தமான் கடல், தென்கிழக்கு வங்கக்கடலின் சில பகுதிகள், அதே போல அந்தமான் நிக்கோபார் தீவுகள்ல இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான ஒரு சாதகமான சூழல் நிலவி வருவதாகவும் தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கேரளாவில் தொடங்கினால்தான் தென்மேற்கு பருவமழை நாம் தொடங்கியதாக அறிவிப்போம். அதாவது ஜூன் மாத தொடக்கத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரை, தென்மேற்கு அக்டோபர் மாதத்தின் முதற் பகுதி வரை தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவிற்கு நல்ல மழை பொழிவை தரக்கூடியது தென்மேற்கு பருவமழை. குறிப்பாக கேரளா, கர்நாடகாவை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல நல்ல மழை பெய்யும். குறிப்பாக கோவை, நீலகிரி, அதே போல தென்மா தென் மாவட்டங்கள்ல குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, இந்த கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த மாவட்டங்கள்ல தென்மேற்கு பருவமழை காலத்தின் பொழுது நல்ல மழை பெய்யும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்துல கேரளா, கர்நாடகால நல்ல மழை பெய்தால்தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேட்டூர் உள்ளிட்ட அணைகள் நிரம்பும். இந்த நிலையில்தான் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே அந்தமான் க கடற்பகுதிகளில் உருவாவதற்கு தொடங்குவதற்கான ஒரு சாதகமான சூழல் நிலவுகிறது. நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் அதோடைய நகர்வுகள் எப்படி இருக்கிறது, இந்திய நிலப்பரப்புகள்ல தென்மேற்கு பருவமழை எப்போது தொடங்கும் உள்ளிட்ட காரணிகளை விரைவில் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிக்க உள்ளது.